நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை தான் மறுபடியும் நான் உங்கள் மத்தியில் கொண்டு வர பிரியப்படுகிறேன். தேவன் இந்த நாளில் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, புலம்பலின் புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில், அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துறதே இல்லை. நல்லா கவனிங்க. தேவனை அறிஞ்சிருந்தும் நாம் இந்த உலக பிரகாரமாக அநேக பாடுகள், வருத்தங்கள், துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள், வியாதிகள், மற்ற மனிதரால் வருகிற அநேக நெருக்கங்களுக்குள்ளே போய் கடந்து சஞ்சலப்பட்டுக்கிட்டே கிடக்கிறோம். ஆனால் நாம் சொல்கிறது என்ன சொல்கிறோம்? தேவன் என்னை சஞ்சலப்படுத்திக்கிட்டே இருக்கார். நான் எத்தனையோ ஜெப கூட்டத்துக்கு போனேன், எங்கே எங்கெல்லாமோ போய் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஆனாலும் இன்னும் இது வரைக்கும் எனக்கு காரியங்களை வாய்க்க பண்ணலையே, என் சஞ்சலத்தை அவர் நீக்கலையேன்னு சொல்லி சில நேரங்களில் நாம் சொல்லுகிற காரியங்களாக இருக்கிறது. அது இல்லை. நல்லா கவனிங்க. சங்கீத பகுதியில் நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதிமூணாம் வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கிற ஒரு காரியம்தான், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். தகப்பன் தான் பிள்ளை பெற்றெடுத்த பிள்ளைக்கு இறங்குகிறது போல தேவன் என்ன செய்கிறாரா, அவர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு நம்ம இருப்போமே ஆனால் அவருடைய இரக்கத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதே சங்கீத பகுதியில் அதற்கு அடுத்த வசனம் பதினாலில் பார்க்குறோம், நம்முடைய உருவம் என்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார். <laughs> மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டோம், உருவாக்கப்பட்டிருந்தோம். அவர் மண்ணாக இருக்கிறான், பூமிக்கு அடுத்தவையில் இருக்கிறான். அந்த கவலை, பாடு, துன்பம், துயரம், துக்கங்களோடு இருப்பான். ஆனால் அதையெல்லாம் நீக்கி போட வழி உண்டு. அவர் அந்த வழியை வெளிப்படுத்தி கொடுப்பார். பாவிகளுக்கு அந்த பாவத்திலிருந்து வெளியே வர்றதுக்குள்ள வழியை சொல்லி கொடுக்குறாரு. இன்னும் மோசேயை போல அவரை பின்பற்றி போகிற ஜனம் எதுவோ அவர்களுக்கு தம்முடைய வழியை வெளிப்படுத்துவார். அங்கே சஞ்சலம் இருக்காது, தவிப்பு இருக்காது, எல்லாம் ஓடி போயிடும். அதை தான் நம்ம இந்த நாளில் பார்க்க போகிறோம். ரோமர் ஏழு பதினஞ்சில் பார்ப்பீங்கன்னு சொன்னால், அது எப்படி எனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, என்ன செய்கிறோமா? நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். மனசு நன்மை செய்யணும்னு நினைத்தாலும் நன்மை செய்கிறது நம்முடைய பாவ சரீர அவயவங்களில் இல்லை. பாவ பிரமாணம் நம்முடைய சரீர அவயவங்களை எல்லாம் பிடிச்சிக்கிட்டே இருக்குது. இதனால தான் சஞ்சலம், பாவத்தின் மிகுதியினால் அக்கிரமத்தின் மிகுதியினால் சஞ்சலம் வருது. ஆத்மாவில், ஆவியில், இருதயத்தில், மனதில். ஹலோ, மனிதர்கள் சஞ்சலப்படுத்துறது வேற, உங்களை நீங்களே சஞ்சலப்படுத்தி கொண்டு இருக்கிற காரியத்தை தான் உங்கள் மத்தியில் நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். ரோமர் ஏழு பதினேழில் பார்க்குறீங்க, ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாக இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. என்ன தூண்டுது, தீமை செய்ய தூண்டுது. முதல்ல அதுலேருந்து விடுதலை ஆகணும். சஞ்சலம் தானாக மாறி போயிடும். அவர் ஒன்றை மனப்பூர்வமாக சிரமப்படுத்தி சஞ்சலப்படுத்துகிறது இல்லை. அதான் வேதத்தில் நம்ம பார்க்குறோம். யாக்கோபு ஒன்று பதிமூணில் பார்த்தீங்கன்னா, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக, தேவன் பொல்லாங்கினால் ஒருவனையும் அவர் சோதிக்கிறவர் அல்ல. பார்த்தீங்களா? நீங்களே தான் அந்த சோதனைக்குள்ளே விழுகிறீங்க. அதையும் சொல்கிறாரு யாக்கோபு ஒன்று பதினாலில் அடுத்த வசனத்தில், அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அதனால தான் சஞ்சலங்கள் வருது. இன்னும் சொல்கிறாரு, அதாவது உபாகமத்தில் எட்டு ரெண்டில் பார்ப்பீங்கன்னு சொன்னால் திட்டமும் தெளிவுமாக சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு. அவரில் அவருக்கு தெரியும் நீ எப்படிப்பட்டவன்னு, ஆனால் நீ அறியும்படிக்கு உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழிகளையும் நினைப்பாயாக. நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் வழி நடந்தாங்க. ஆனாலும் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் இல்லை, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்ங்கிறத அவங்க அறிய முடியாமல் இருந்தாங்க, தெரிந்து கொள்ளலை, உணர்வடையலை. அதனால தான் எட்டு அடுத்த வசனத்தில் எட்டு மூணில் பார்க்குறீங்க, அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினாலே போஷித்தார். நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் இருந்தாங்க, ஆனாலும் பசி இருந்தது.
ஆடை பழசா போகல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். காலில் போட்டிருந்த மிதியடி கூட செருப்பு கூட பழசாக போகலை. இல்லை, நிறைய காரியங்கள் இருக்குப்பா. ஆனால் பசியை கொடுத்தாரு, தாகத்தை கொடுத்தாரு. ஏன்னு சொன்னால் அவங்க உணரும்படிக்கு. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். உன் ஆத்மா பிழைக்கும், பாவத்திலிருந்து விடுதலை அடையும், உன் இருதயம் விடுதலை அடையும், மறுரூபமாக்கப்படும் உன் சரீரம், உன் ஆவி பலப்படுத்தப்படும், புதுப்பிக்கப்படும். இதெல்லாம் ஆகும்போது சஞ்சலம்ல தானாக ஓடி போயிடும். சரி, அதிலே பார்க்குறீங்க எட்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில், ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக. பாவத்தின் நிமித்தம், அக்கிரமத்தின் நிமித்தம், உன்னுடைய இச்சைகளை நிறைவேற்றுகிற காரியத்தின் நிமித்தம், உலகத்தில் நீ பிரியப்பட்டு இச்சித்து வாழ விரும்புகிற நிமித்தம் வருகிற காரியங்கள் தான் அது. அவர் மனப்பூர்வமாக உன்னை சஞ்சலப்படுத்தி சிரமப்படுத்தி சஞ்சலப்படுத்துறதில்லை, உன்னையிலேயே சஞ்சலப்படுத்திக்கிட்டு இருக்கிற விடுதலை ஆகணும். ஆகவே தான் சொல்கிறார் சங்கீத பகுதியில் ஆறு ஒன்றில், கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும் உம்முடைய உக்கிரகத்திலேயே என்னை தண்டியாதேயும் என்று சொல்லி. அதிலே ஆறாம் சங்கீதத்தில் ரெண்டாம் வசனத்தில் பார்க்குறீங்க, என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும், என் ஆத்மாவை யாவியே என் இருதயத்தை குணமாக்கும். பாவத்தினால அக்கிரமம், அதனால தான் சஞ்சலப்பா. ராத்திரிலாம் தூக்கம் வர மாட்டேங்கில்ல. இன்னும் அநேக சஞ்சலங்களை மற்றவங்கெல்லாம் வந்து உனக்கு கொடுக்கறதுக்கு வழி உண்டாகுதே, நீ தானே வாசலை திறந்து வைக்கிற. உன்னை சுற்றிலும் இருக்கிற ரட்சிப்பின் சுவரை இடித்து போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற. அதனால தான் அந்த காரியங்கள் நடக்குது. அவர் சொல்கிறாரு, கர்த்தாவே என் எலும்புகள் நடுங்குகிறது. எலும்புலே பலன் இல்லை, அப்புறம் எப்படி நீ நீதியில் நடப்ப, பரிசுத்தத்தில் எப்படி நடப்ப, உன் கை எப்படி நீதி செய்ய வரும்? அதைத்தான் சொல்கிறாரு. ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினஞ்சில் வாசிப்பீங்கன்னா திட்டமும் தெளிவுமாக சொல்கிறார், உன்னதத்திலிருந்து ஆவி உண்மையில் உன்மேல் ஊற்றப்படும் மட்டும் அது அப்படியே இருக்கும். எப்படியே இருக்கும்? சஞ்சலத்தோடு தான் இருக்கும். நீதி இல்லை, உள்ள அநீதி விளைஞ்சிக்கிட்டே இருக்குது, பாவம் பெருகிக்கிட்டே இருக்குது. அதனால தான் அங்கே சொல்கிறாரு, உன்னதத்திலேருந்து ஆவி உனக்குள்ளே ஊற்றப்படணும். அப்போ நீ எவ்வளவெல்லாம் காத்திருக்கணும், எவ்வளவு தேடணும். சும்மா ஏதோ சபைக்கு வந்தோம் போனோம், ஏதோ பாசையை பேசணும்னு மட்டும் இல்லைப்பா. அது மாத்திரம் இல்லை ஆவியானவர் சந்தோஷப்படுறது. அவர் உள்ளே வந்து உனக்குள்ளே கிரியை செய்யணும், உனக்குள்ளே இருக்க சஞ்சலம் எல்லாம் மாறி போகணும் அப்படின்னு சொன்னால் உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் அது அப்படியே இருக்கும். எப்படியே இருக்குமா? உன் பாவ சரீரம் வனாந்திரமாக இருக்கும், அவாந்திர வெளியாக இருக்கும், எல்லாரும் கைவிட்ட நிலை.
அதெல்லாம் மாற வேண்டியிருக்கு. ஆகவே தான் அந்த ஆவி ஊற்றப்பட்ட உடனே உள்ள என்ன ஆயிருதுன்னு பார்த்தீங்கன்னா, வனாந்தரமும் வறண்ட நிலமும் கடுவெளிகளித்து புஷ்பத்தை போல செழிக்கும். ஹலோ, ஜீவ வாசனை தானாக வெளியே வரும்பா, உனக்குள்ளேருந்து வந்துடும். வந்துருச்சா செழிப்பு உண்டாயிருது. அதான் நீதிமான் செழிப்பான்கிற காரியம். அந்த காரியத்தை பார்க்கும்போது அதிலே முப்பத்தஞ்சாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த வனாந்தரமும் வறண்ட நிலமும் கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல் செழிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னால், அதில் மூணாம் வசனத்தில் பார்க்குறீங்க, தளர்ந்த கைகளை தடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். தானாக நீ உன் காலெல்லாம் முழங்காலில் இருக்கும். தேவனை தேடும். நம் கையை தேவனை நோக்கி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுன்னு சொன்னதுனால, கையை உயர்த்ததுனால தேவன் ஜெபத்தை ஒன்றும் கேட்ட மாட்டார். முதல்ல நீ அறிந்து உணர்ந்து ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வழி நடத்தப்பட்டு வனாந்தரமும் வறண்ட நிலமும் கடுவழி கழித்து புஷ்பத்து போல செழிக்கிறத நீ அறியும் போது தான் தன்னை அறியாமலே இந்த காரியங்களையெல்லாம் உண்டு பண்ணி கொடுக்காரு. முன்னாடி தளர்ந்து போயிருந்த கையெல்லாம் தடப்படுத்தப்பட்டுரும், தள்ளாடுகிற முழங்கால்கள் பலப்படுத்தப்படும். மனம் பதறாதிருங்கள். பற்றியா சஞ்சலப்பெல்லாம் போயிடும் பாருங்கள். இன்னும் சொல்கிறாரு, பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள்ங்காரு. அதுலேயே ஆறாம் வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறப்பட்டு போகும். கர்த்தருடைய வார்த்தைக்கு <laughs> கண்கள் வேத வசன வார்த்தைகள் மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கும், தேவனை தேடுகிறதா இருக்கும். அப்பொழுது முடவன் மானை போல குதிப்பான். முடங்கி கிடந்த நம்முடைய கால்கள் மானை போல குதிக்குதான். ஆவிக்குரிய பலன் உள்ள உண்டாகுது. இன்னும் பார்க்குறீங்க, ஏற்கனவே நம்ம பார்த்தோம், எலும்புகள்லாம் உலர்ந்து போயிட்டு இப்போ அந்த எலும்புகள் எல்லாம் மானுடைய கால்களை போல மாற்றப்படுதான். ஊமையன் நாவும் கெம்பீரிக்கும். வனாந்திரத்தில் எங்கே பார்த்தாலும் தண்ணீர்களும் கடுவெளியில் ஆறுகளும் பாய்ந்தோடும். இதெல்லாம் தேடணும்ப்பா. இதெல்லாம் தேடாமல் இருந்தீங்கன்னா இதெல்லாம் எதுக்கம்மா உனக்கு வாழ்க்கை? கிறிஸ்தவ வாழ்க்கை எதுக்கு? ஏதோ எல்லாரும் டிவியில் சொல்கிறாங்க, சொ செய்தியை கொடுக்குறாங்க, நீ கேட்டு போகலாம். ஆனால் கொஞ்சம் அமைதலாக கேளு, மனம் திரும்பணும், தேடணும். அப்போ தான் சொல்கிறார் ஏசாயா முப்பத்தஞ்சு பத்தில், இப்படி கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். இவங்க தான் சீயோனா மாற்றப்படுறாங்க. உள்ள அந்த ராஜாவை பார்ப்பாங்க. கைகளால் கட்டப்படுகிற ஒரு கட்டடம் அல்ல. அங்கே பார்த்தீங்கன்னா வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின அந்த மூளைக்கல் இயேசு கிறிஸ்துவே நமக்குள்ளே வந்து திட்ட அஸ்திபார கல்லாயிருவார். அவர் மேலே நம்ம வீட்டை கட்டி எழுப்பிக்கிட்டு இருப்போம். அவர் நமக்குள்ளே வாசமாக இருப்பார். ஆகவே தான் அங்கே சொல்கிறாரு, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகுமா? அதான் ஓடி போயிடும். நீ ஒன்றும் பிடிச்சி வெளியெல்லாம் வேண்டாம், <laughs> நித்திய மகிழ்ச்சி. ஆகவே இந்த நாட்களில் நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மறந்துடாதீங்க. முக்கியமான ஒரு காரியம்ப்பா, மனப்பூர்வமாய் அவர் உன்னை சஞ்சலப்படுத்துறதே இல்லை, சிரமப்படுத்தி சஞ்சலப்படுத்துறவர் இல்லை. பாவத்தை உணர்த்துறதுக்காக வேண்டி ஒருவேளை உன்னை சொல்லுவார், உணர்த்துவார். ஆவியானவர் வந்தாலும் இதைத்தான் செய்வார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் உலகத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துறார். சரி, கர்த்தரை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் குறை வராது. ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் பிள்ளைகள் கேட்ட அந்த செய்தியின்படி தேவரீர் நீர் ஒரு மனு புத்திரனையும் அப்பா சிறுமைப்படுத்தி நீ மனப்பூர்வமாய் சஞ்சலப்படுத்துவதில்லை என்பதை இவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாய் தேவன் இன்றைக்கு நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. உம்மையே அதிகமாய் தேடி அப்பா வனாந்தரமும் வறண்ட நிலமாக இருக்கிற அந்த பாவ சரீரத்தை அவர்கள் மாற்றும்படிக்கு எப்பொழுது அமர்ந்திருந்து தேடி அந்த உன்னதத்திலிருந்து ஊற்றப்படுகிற ஆவியினால் பலப்படும்படி காத்திருக்கிறார்களோ அப்பொழுது அவர்களுக்குள் சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும் என்று சொன்னீரே. அப்படி போல இந்த பிள்ளைகளும் தங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா சஞ்சலத்திலிருந்தும் தவிப்புகளிலிருந்தும் ஓடி போகத்தக்கதாய் தேவரீர் பெரிய காரியங்களை செய்யும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். பிள்ளைகள் வேண்டிக் கொள்வதற்கும் தேடி கண்டுகொள்வதற்கு மேலாய் அதிகமான காரியங்களை தகப்பன் வெளிப்படுத்திக் கொள்ளும். ஆசீர்வதிப்பா. கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Life Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.